ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Mathi vlogs Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய Pongal celebration தான் பார்க்க போகிறீங்க. Pongal celebration அன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டேவை வந்து நான் ஒரு த்ரீ தேர்ட்டி கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக நான் வந்து பொங்கல் வைக்க போகிற பானை எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பானை நிறையா வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறிச்சா அப்படின்னா தான் வந்து நல்லாயிருக்கும், அதனால் ஊற வச்சுட்டேன். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சிட்ருக்கேன். இது வந்து பச்சரிசி கோலம் போடுறதுக்காக கொஞ்சமாக பச்சரிசி ஊற வச்சுட்டு, நேற்று வந்து என்னுடைய ப்ளவுஸ் வந்து நானே கஸ்டமைஸ் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் வந்து லூஸாக இருக்க மாதிரி இருந்தது, அதுக்காக ஒரு ஸ்டிச்சிங் போட்டுட்டு இருந்தேன் காலையிலேயே உட்காந்து. ஏன்னா குளிச்சுட்டு நான் காலையில் ரெடி ஆகணும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஸ்டிச்சிங் போட்டாச்சு. அது போட்டு முடிச்சுட்டு ப்ளவுஸும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன், இதுதான். ஸோ வந்து நானே தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது, அதையுமே எடுத்து ஆல்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அவளும் வந்து தூங்கி எழுந்த உடனே வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிடுவா. அதுக்காக தான் நான் இது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா எங்கள் மாமியாரே வந்து அவளை ரெடி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா எனக்கு பொங்கல் வைக்கிற வேலை இருக்கும். இதுதான் பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு. எங்கள் அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது நான் போய் குளிச்சுட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டுட்டு ரெடி ஆகணும். இந்த ரோஸ் கலர் சாரிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அந்த ரோஸ் கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு சின்ன நெக் பீஸும் அது கூட வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு சின்ன வந்து கம்மலும் கிடச்சிது அதே ரோஸ் கோல்ட்லேயே. அதை வந்து நான் மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு வந்துட்டு சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அருக்காலில் வந்து விளக்கு வச்சுட்டேன். இந்த விளக்கு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், அதை வச்சேன். அடுத்தது உள்ளே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக வந்தாச்சு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து மண் நோண்டி அதில் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து தரையெல்லாம் நம்மளால நோண்ட முடியாது, இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு இருக்கிறதால. ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து செங்கல் வச்சு தான் வந்து பொங்கல் வச்சுக்கிறோம். அதுக்காக வந்து செங்கல் எல்லாம் வந்து வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து என்னுடைய பானைக்கெல்லாம் வந்து தோரணம்லாம் கட்டி ரெடி பண்ணதுக்கப்புறமா பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்கும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி. ஃபைனலாக வந்து எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் மாமியார் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. விளக்கு எல்லாம் வந்து உள்ளே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அருகம்புல் பிள்ளையார் வச்சு தான் வந்து நாங்கள் பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரும்பெல்லாம் தூ எடுத்துகிட்டு வந்து சூப்பராக கட்டியாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பொங்கலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து பொங்கல் துடுப்பு வச்சு தான் கிண்டுவாங்க. அதுக்காக துடுப்பும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் அதை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நாங்கள் துடுப்புன்னு சொல்லுவோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. பொங்கல் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஒரு பானையில் சின்ன பானையில் வந்து நாங்கள் சக்கரை பொங்கலும், பெரிய பானையில் வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றி வந்து வெறும் பொங்கலும் வந்து வெண்பொங்கல் செய்வோம். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு படைச்சிட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இது வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறமா ஃபோட்டோலாம் கொஞ்சம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து உள்ளே கொஞ்சம் படைக்கிற வேலை இருந்தது. உள்ளவுமே வந்து பார்த்திங்கன்னா படையிலெல்லாம் போட்டு படைச்சி முடிச்சுட்டாங்க.
சரி, பொங்கல் அது மாதிரி தூங்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே உரி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வந்து உரி கட்டலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு உரி அடிக்க ஆரம்பித்தோம். நல்லாவே ஜாலியாக போயிட்டு இருந்தது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நாங்கள் சூப்பராக விளையாடிட்டு இருந்தோம். அடுத்ததாக வந்து உரியெல்லாம் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வாட்டர் கேனில் தண்ணி நிரப்புற விளையாட்டெல்லாம் விளையாண்டோம். இப்படிதான் எங்களுக்கு பொங்கல் போச்சு. உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய vlog பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.